அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பின் சகோதர சகோதரிகளே, தொழுகை சம்பந்தமாக நாங்கள் ஃபிக்ஹ் பாடத்தை அவதானித்து கொண்டு வருகின்றோம். தொழுகை நம்முடைய உடலுக்கு தலை போன்றது என்கிறதனை அறிந்திருக்கின்றோம். தலை இல்லாவிட்டால் உடலின் உடைய செயலாக்கங்கள் அனைத்துமே செயலிழந்துவிடும், பிரயோஜனம் இருக்க மாட்டாது. அவ்வாறே தொழுகை வீணாகிவிடும் என்றால் ஏனைய அனைத்து விடயங்களும் நாம் வீணடிக்கப்பட்டவர்களாக மாறிவிடுவோம். தொழுகையுடைய சட்டங்களை சீரான முறையிலே விளங்கி அதற்கு நிறைவு கொடுக்கிறதுக்கு முயற்சி செய்ய வேண்டும். இன்றும் கூட அதிகமானவர்கள் தொழுகையில் பல ஹராமான விடயங்களை செய்துவிடுகின்றார்கள். உதாரணத்துக்கு, ஒருவர் இமாமை விட முந்திவிடுகின்றார். ருக்கு இமாமுக்கு முன்னால் செய்துவிடுகின்றார். பிறகு தலையை உயர்த்துகிறார். இமாம் தலையை உயர்த்துவதற்கு முன்னால் இவருடைய தலை உயர்ந்து விடுகின்றது. பிறகு இமாம் அந்த ருக்குவிலிருந்து நிலைக்கு வரும் வரைக்கும் இவர் இமாமை எதிர்பார்த்து நிலையிலேயே நின்றிருப்பார் என்றால் அது ஹராமான செயல். இப்படி தொழுகைகளில் கூட ஹராத்தை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இது ஹராம் என்கிறதுக்குரிய ஆதாரம்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அமா யக்ஷல்லதி யர்ஃபவு ரஅஸஹு கப்ல ரஃப்இல் இமாமி ஐ யுஹவ்வில் அல்லாஹு ரஅஸஹு ரஅஸ ஹிமாரி. இமாம் ருக்கூல இருந்து தலையை உயர்த்துவதற்கு முன்னால தன்னுடைய தலையை யார் உயர்த்தி கொள்கின்றாரோ, அதாவது நிலைக்கு வந்து விடுகிறாரோ, அவருடைய தலையை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கழுதையின் உடைய தலையாக மாற்றுவதனை பயப்பட வேண்டாமா என்று கேட்கிறார்கள். இதனை இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அஸ்ஸவாஜிர் என்ற கிதாபிலே பதிவாக்கியிருக்கிறார்கள். ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்படி இமாமுக்கு முன்னால் தலையை தூக்குவது ஹராமாக இருந்தாலும் கூட அவருடைய தொழுகை பாத்திலாகிவிட மாட்டாது என்றாலும் அவருக்கு இமாம் ஜமாத்தின் உடைய ஃபதீலத் சிறப்பு இழக்கப்பட்டுவிடும். இன்னும் ஒரு கட்டத்தில் தொழுகை பாத்திலாகிவிடக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்கிறது. உதாரணத்துக்கு, இமாமைக்கான இரண்டு ருக்குன்களிலே மாமும் முந்திவிடுகிறார்.
அவர் இமாமுக்கு முன்னால் ருக்கு செய்தார், இமாமுக்கு முன்னால் ருக்குவிலிருந்து தலையை தூக்கினார். இப்படியாக இமாமுக்கு முதல் தொடர்ந்து இரண்டு ருக்குன்களை செய்து விடுவார் என்றால் பத்தலத் சலாத்துஹு, அவருடைய தொழுகை வேண்டுமென்றே செய்ததின் காரணமாக பாத்திலாகிவிடும். ஆனால் இந்த செயலை அவர் மறதியிலே செய்திருந்தார். இரண்டு ருக்குன்களை இமாமை காண முந்தி இவர் செயல்படுத்தியிருந்தால் தொழுகை பாத்திலாக மாட்டாது. இதிலும் ஃபதீலத்துல் ஜமாஆ, இமாம் ஜமாத்துடைய சிறப்பு அவருக்கு தப்பி போய்விடும். அத்துடனே இவர் இந்த முறையிலே இமாமை காண இரண்டு ருக்குன்களில் முந்தி செய்வதனால் அந்த ரக்காத்தும் இவருக்கு கணிப்பிடப்பட மாட்டாது. இதனை இமாமுடைய சலாமுக்கு பின்னால எழும்பி தொழுவது அவசியம். மற்றுமொரு மஸ்அலாவை புரிந்து கொள்ளுங்கள். எந்த விதமான தங்கடமும் இல்லாமல் இமாமை காண ஒரு ருக்குன் பிந்துகிறார், இமாமை காண ஒரு ருக்குன்லே பிந்துகிறார். எந்த தங்கடமும் இல்லாமல் இப்படி பிந்துவிட்டால் அந்த செயல் மக்ரூஹ் என்று கூறப்படும். ஏனெனில் இமாம் அவர்கள் ருக்கு செய்தால் நாங்கள் ருக்கு செய்ய வேண்டும், சுஜூத் செய்தால் சுஜூத் செய்ய வேண்டும். ஆனால் எந்த காரணமும் இல்லாமல் பிந்துவதனால அங்கே அந்த செயல்பாடு மக்ரூ, வெறுக்கப்பட்டதாக கணக்கப்படும். மேலும் இரண்டு ருக்குன்களை அவர் வேண்டுமென்றே பிந்து வைப்பார் என்றால் தொழுகை பாத்திலாகும் என்கிறதனையும் உள்ளத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.